வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 21, சுமை தாங்கி. தை மாதம் அறுவடை காலம். சென்ற மாதம் வரையில் பசுமை நிறம் பொருந்தி விளங்கிய வயல்கள் எல்லாம் இப்போது பொன்னிறம் பெற்று திகழ்கின்றன. நெற்கதிர்களை பார்த்தால் பயிர்கள் வயல்களில் சாய்ந்து கிடக்கின்றன. காலை நேரத்தில் அவற்றின் மீது படிந்திருக்கும் பனித்துளிகளின் மீது சூரிய கிரணம் படுங்கால் எண்ணிலடங்கா வெண்முத்துக்கள் சிதறிக் கிடப்பது போல் தோன்றிற்று. வயல் வரப்புகளில் நடந்து போனால் பசும்புல்லில் படிந்திருக்கும் பனித்துளிகள் காலில் படும்போது ஜிலு ஜிலுவென்று வெகு சுகமாயிருக்கின்றது. சில வரப்புகளில் துவரஞ்செடிகள் செழிப்பாய் வளர்ந்திருக்கின்றன. அந்த செடிகளில் சிலு சிலுவென்று பூத்திருக்கும் சின்னஞ்சிறு பூக்களுக்குத்தான் அவ்வளவு அழகு. எத்தனை பசும்பொன் நிறம்! இன்னும் சில வரப்புகளில் சேம்பு செடிகள் அடர்த்தியாய் வளர்ந்திருக்கின்றன. அவற்றின் இலைகளுக்கு என்ன மிருதுத்தன்மை! இந்த இலைகளின் மீது அப்படியும் இப்படியும் ஊசலாடி கொண்டிருக்கும் பனித்துளிகளை நாளெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாலும் அலுக்காது. ஆனால் அந்த பனித்துளிகள்தான் நேரம் ஆக ஆக, வெயில் ஏற ஏற மாயமாய் மறைந்து போகின்றன. கதிர்கள் நன்றாய் முற்றிவிட்ட வயல்களில் அதிகாலையில் ஆட்கள் இறங்கி அறுக்கத் தொடங்குகிறார்கள். அப்படி அறுவடையாகும் வயல்களிலிருந்து கம் என்று புது வைக்கோலின் மணம் வீசுகின்றது. அந்த வாசனையை முகர்ந்து பார்த்தால் அந்த காட்சியை பார்த்து கொண்டே வாழ்நாளெல்லாம் கழித்து விடலாம் என்று தோன்றுகிறது. சூரியன் உச்சிவானத்தை அடையும் போது அறுப்பதை நிறுத்துகிறார்கள். அறுத்த பயிர்களை கட்டுக்கட்டாய் கட்டுகிறார்கள். பிறகு அக்கட்டுகளை தலையில் சுமந்து கொண்டு போய் களத்தில் போடுகிறார்கள். திருமகள் செந்தாமரையில் வசிப்பதாக கேட்டிருக்கிறோம். வருஷத்தில் 10 மாதத்திற்கு அது உண்மையாய் இருக்கலாம். ஆனால் தை மாசி மாதங்களில் மட்டும் நன்செய் நில பிரதேசங்களிலுள்ள நெற்களங்களிலேதான் அவள் வசிக்க வேண்டும். அந்த மாதங்களில் நெற்களங்களின் காட்சி அவ்வளவு அழகாய் லக்ஷ்மி விலாசம் பொருந்தியும் இருக்கும். களத்தில் சில இடங்களில் டபார் டபார் என்று அடித்து கொண்டிருக்கிறார்கள். தானியம் முதிர்ந்ததும் வைக்கோலை போர் போராய் போடுகிறார்கள். நெல்லை குவியல் குவியலாய் செய்கிறார்கள். களத்துக்கு நடுவில் ஒரு பெரிய ஆலமரம் விழுது விட்டு இறங்கி விஸ்தாரமாக படர்ந்திருக்கின்றது. அதன் கிளைகளில் காக்கைகளும் குருவிகளும் இன்னும் சில பலவிதமான பட்சிகளும் அமர்ந்து கீதமிசைத்து கொண்டிருக்கின்றன. ஆமாம், அவ்வேளையில் காக்கை கத்துவது கூட நல்ல சங்கீதமாகவே தோன்றுகிறது. புள்ளினங்கள் தங்களுடைய இறகுகளை அடித்து கொள்ளும் சத்தம் காதுக்கு இன்னிசையாய் தொனிக்கின்றது. அந்த ஆலமரத்தின் அடியில் ஆங்காங்கே சில ஸ்திரீகள் எல்லாம் எதிரில் கூடைகளுடன் உட்கார்ந்திருப்பதை காணலாம். அவர்களுக்கு அங்காடிக்காரிகள் என்று பெயர். அவர்கள் வைத்திருக்கும் ஒவ்வொரு கூடையும் ஒரு சின்ன கடை. அதில் வறுத்த கடலை கொட்டை, வேக வைத்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, சுட்ட சோளக்கொண்டை, வெற்றிலை பாக்கு, புகையிலை இவையெல்லாம் இருக்கும். இவற்றை அவர்கள் நெல்லுக்கு விற்பார்கள். லாபம் தம்பிடிக்கு தம்பிடிதான். ஆனாலும் மொத்தத்தில் லாபம் ஒன்றும் பிரமாதமாய் இருக்காது. 4 அணா சாமான்கள் கொண்டு வந்தால் 8 அணா நெல்லுடன் திரும்புவார்கள்.
அவ்வளவுதான். இம்மாதிரி அங்காடி விற்கும் பெண் பிள்ளை ஒருத்தியைத் தொடர்ந்து போகும் அவசியம் நமக்கு இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. அவள் களத்தில் தனக்குப் பக்கத்தில் இருந்த இன்னொரு அங்காடிக்காரியிடம் சண்டை போட்டுக்கொண்டு, சீச்சீ, உன்னை சொல்லி என்ன பிரயோஜனம்? உன்னை படைச்சானே பிரம்மா, அவனைச் சொல்லணும் என்று கடுமையாக பேசிவிட்டு அங்காடி கூடையை எடுத்து தலையில் வைத்துக்கொண்டு விறுவிறுவென்று நடக்கத் தொடங்கினாள். அவள் வயல் வரப்புகளின் வழியாகவே நடந்து சென்று கடைசியில் ஒரு வாய்க்காலின் கரையை அடைந்தாள். அந்த வாய்க்காலில் இருபுறமும் அடர்த்தியாக காடு மண்டியிருந்தது. கரையோடு ஓர் ஒற்றையடி பாதை போயிற்று. கூடைக்காரி அந்த பாதையோடு போனாள். கொஞ்ச தூரம் நடந்த பிற்பாடு அந்த பெரிய வாய்க்காலிலிருந்து இன்னொரு சின்ன வாய்க்கால் பிரியும் இடம் வந்தது. அப்படி வந்ததும் ஆவலுடன் உற்று பார்த்தாள். அந்த மதகின் மேல் ஒரு முழு ரூபாய் நாணயம் பளபளவென்று மின்னிக் கொண்டிருந்தது. கூடைக்காரி அந்த ரூபாயை எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு, என் அப்பனே மவராசா, நீ நல்லாயிருக்கணும். நீ யாராயிருந்தாலும் சரி, நீ தெய்வமாயிருந்தாலும் சரி, நீ நன்றாயிருக்கணும். உன்னை நான் பார்த்து அறிய மாட்டேன். ஒரு நாளைக்கு நீ அசரீரி மாதிரி சொன்னாய். அதன்படி நானும் 2 நாளைக்கு ஒரு தடவை இங்கே வாரேன். நீயும் ஒவ்வொரு ரூபாய் படி அளக்கிறாய். சாமி ஆண்டவனே, என் காலமெல்லாம் இப்படியே போயிண்டிருந்தா நான் சாகரத்துக்குள்ளே முழுசா ஒரு 1000 ரூபாய் சேர்த்துடுவேன். அப்புறம் என்னை யார் என்ன கேட்கிறது என்று இவ்விதம் புலம்பிக் கொண்டே கூடையிலிருந்த நிலக்கடலை, சர்க்கரை வள்ளிக் கிழங்கு எல்லாவற்றையும் எடுத்து மதகின் மேல் வைத்துவிட்டு கடைசியாக ஒரு சோற்று மூட்டையையும் எடுத்து வைத்தாள். பிறகு, சாமி ஆண்டவனே காப்பாத்து என்று இரண்டு கன்னத்திலும் போட்டுக்கொண்டு வெறுங்கூடையுடன் கிளம்பிச் சென்றாள். அவள் போன சற்று நேரத்திற்கெல்லாம் புதரை விலக்கிக் கொண்டு முத்தையன் வெளியில் வந்தான். மதகின் மேல் காலை தொங்கப் போட்டுக்கொண்டு உட்கார்ந்து சாவகாசமாய் நிலக்கடலையை உரித்து தின்னத் தொடங்கினான். அப்போது ஒரு மரத்திலே ஏதோ சலசலவென்று சத்தம் கேட்கவே முத்தையன் பளிச்சென்று குதித்து எழுந்து இடுப்பில் தொங்கிய கத்தியை கையில் எடுத்தான். சாமி, சாமி, நான் தான் சொக்கன் என்று சொல்லிக்கொண்டே குறவன் சொக்கன் முன்வந்தான். அடே முட்டாள், கண்ட இடத்திலெல்லாம் நீ என்னை தேடிக்கொண்டு வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேனோ? ஏன் இங்கு வந்தாய் என்று கேட்டான் முத்தையன். இல்லைங்க சாமி, அந்த ஆளு சொன்னேனே, அது வந்திருக்கு, பணத்தோட வந்திருக்கு என்றான் சொக்கன். சரி, சாயங்காலம் கையெழுத்து மறைகிற சமயத்திற்கு சுமை தாங்கிக்கிட்டே அழைத்து கொண்டு வா. இப்போ இங்கே நிற்காதே, போ என்றதும் சொக்கன் அப்படியே ஆகட்டும் சாமி என்று சொல்லிவிட்டு போனான். அன்று சாயங்காலம் முன்னே லாக்கப்பிலிருந்து முத்தையன் தப்பிச் சென்ற இரவில் அவன் படுத்து தூங்கிய அதே சுமைதாங்கி மேடையில் ஒரு ஆசாமி உட்கார்ந்து அப்புறம் இப்புறம் பார்த்து முழித்து கொண்டிருந்தான். பொழுது சாய சாய அவனுடைய கவலையும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. கடைசியில் சுமைதாங்கியின் பின்புறத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அவன் திரும்பி பார்க்க அங்கே முகமூடி அணிந்த ஓர் உருவம் கையில் கத்தியுடன் நிற்க காணவும் உதறி அடித்து கொண்டு எழுந்திருந்தான். நல்ல வேளையாக அந்த உருவத்திற்கு பின்னால் குறவன் சொக்கனும் தென்படவே அவனுடைய படபடப்பு ஒருவாறு அடங்கியது. என்ன ஐயா, எங்கே வந்தே? சீக்கிரம் சொல்லு என்றான் முத்தையன்.
ஒ ஒ ஒ ஒ ஒண்ணுமில்லை. வ வ வ வ வந்து என்றான் அந்த ஆசாமி. ந ந ந ந நாசமாய் போ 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 போச்சு என்றான் முத்தையன். கொ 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 கொஞ்சம் நீக்கு தெ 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 தெத்து. கொஞ்சம் தெத்தா? ஜாஸ்தியாயிருந்தால் இன்னும் அது எப்படி இருக்குமோ? போகட்டும், எங்கே வந்தே சொல்லித் தொலை. ஒ ஒ ஒ உன்னை ப ப ப பாக்க வந்தேன். சரி பார்த்தாச்சா, போகலாமா? பொ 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 பொறு அப்பா. பு பு புலிப்பட்டி எஜமான் ப ப ப பணம் கொடுத்திருக்காரு. சரி கொடுத்து தொலை. அந்த ஆசாமி மடியிலிருந்த பண நோட்டுகளை எடுத்து முத்தையனிடம் கொடுத்தான். வ வ வ வந்து க க க காரியத்தை மு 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 முடிச்சிட்டாக்க. இந்த சமயத்தில் குறவன் குறுக்கிட்டு, இதோ பாருங்க ஐயா, நீங்க சமாச்சாரம் சொல்றதுக்குள்ளே போது விடிஞ்சு போயிடும். என்கிட்டதான் எல்லா சமாச்சாரமும் சொல்லிட்டீங்களே, நான் விவரமா சொல்லிப்புடுறேன், நீங்க போய் வாருங்க என்றான். அந்த ஆசாமி அ அ அ அப்படியானால் சரி என்று பிறகு குறவனை சமிக்ஞை செய்து அருகில் அழைத்து அவன் காதோடு, அந்த பொ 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 பொம்பளையை ப ப ப பைசல் பண்ணிவிடணும் என்று கூறினான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.